கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, உபவாசத்தின் 11வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். தேவனுடைய வார்த்தையை கவனிப்போம். யோசுவா 1:9. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, மோசேயோடு எவ்வளவு அற்புதங்களை அதிசயங்களை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்த தேவன் யோசுவாவுக்கும் வாக்கு பண்ணுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். யோசுவாவோடு தேவன் இருக்கிறதை ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், ஆண்டவர் யோசுவாவுக்கும் வாக்கு பண்ணுகின்றார். ஏனென்று சொன்னால், மோசேயை ஒரு தலைவனாக கொண்டு புறப்பட்டு வந்த ஜனங்கள், அது மாத்திரமல்ல, யோசுவாவும் அப்படியே அவரை நம்பி வந்தவர் மோசேயினுடைய மறைவிற்கு பின்னர் திகைத்து நிற்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதனால் தான் ஆண்டவர் இந்த இடத்திலே யோசுவாவை சந்தித்து பலப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். தேவஜனமே, அடுத்தது எப்படி எதை கொண்டு நடத்துவது என்று நீங்கள் கலங்குகிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலே எதை எப்படி சாதிப்பதென்று கலங்கி போய் நிற்கிறீர்களா? எப்படி இந்த காரியத்தை நிறைவேற்றி முடிப்பதென்று கவலைப்படுகின்றீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், திகையாதே, கலங்காதே, பலங்கொண்டு திடமனதாயிரு என்று. ஆண்டவர் நிச்சயமாய் நீங்கள் செல்கின்ற இடங்களெல்லாம் உங்களோட வர அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். ஆனால் நானும் நீங்களும் அவருடைய பிள்ளைகளாக வாழும் போது ஆண்டவர் நிச்சயமாய் நம்மத்தியிலே கிரியைகளை செய்வார். நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுத்து அவருக்கு உண்மையான பிள்ளைகளாய் வாழுவோம். அவர் நம்மோடு வாழ்ந்து எங்களுக்கானவைகளை அவர் செய்து தருவார், செய்து முடிப்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் இந்த காரியத்தை எப்படி நிறைவேற்றி முடிக்கப் போகின்றேன் என்று கவலையோடு வேதனைகளோடு யாராவது இருப்பார்களா இருந்தால், ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து இந்த காரியங்களை நிறைவேற்றி முடிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு நல்ல பதில் தந்து பிள்ளைகளுக்கு ஜெயத்தை பெற்று தருவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். உங்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.